கரூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவருக்கு ஏராளமானோர் வரவேற்பு அளித்தனர். அப்போது பேசிய அவர், கரூரில் சாயக்கழிவு சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க நடவடிக்கை எடுப்பேன் எனவும், கரூரில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுப்பேன் எனவும் வாக்குறுதியளித்தார். மேலும் கரூர் கோவை புறவழிச்சாலையை 6 வழி சாலையாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னுரிமை வந்து நம்ம தொழில் கொடுக்கணும், குறிப்பாக ஜவுளி தொழிலுக்கு கொடுக்கணும். குறிப்பாக சாயக்கழிவுக்கு சுத்திகரிப்பு நிலையத்தை ரொம்ப நாளாக கோரிக்கை மாறி மாறி திமுகவும் அதிமுக கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களால செயல்படுத்த முடியல. கண்டிப்பாக நான் ஜெயிச்சு வந்தால் முதல் இதையா சாயக்கழிவுக்கு சுத்திகரிப்பு நிலையத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். இரண்டாவதாக குடிநீர் பற்றாக்குறை கரூர் மாவட்டம் முழுவதும் இருக்கு. கரூருக்குள்ள தண்ணி இல்லை, அதனால அதுக்கு உடனடியாக நாங்கள் நடவடிக்கை எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி கரூர் கோவை புறவழிச்சாலை வந்து ஆறு வழிச்சாலையாக கண்டிப்பாக மாத்துறதுக்கு உடனடியாக முயற்சி எடுப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.